வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த இடம் இந்த ரோட் ஃபேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கம்பெனிங்க, வீடுகன்னு சுற்றியுமே இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த தார் ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. முப்பது அடி தார் ரோட் ஃபேஸ்லேங்க மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம். இந்த தார் ரோட்டுக்கு ரைட் சைடில் தான் இருக்குதுங்க. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய கம்பெனி இருக்குதுங்க. Line வீடுங்க, அப்பார்ட்மெண்ட்டுன்னு கட்டுறக்கு, கம்பெனி கட்டுறக்கு ஏற்ற இடங்க இது. இப்போ நாம் இப்போ பார்க்க வந்த இடம் இதுதானுங்க. இப்போ இந்த நிறைய போட்டிருக்குது இல்லைங்க, இதுதான் வந்துங்க இருபத்தஞ்சி சென்ட்டுங்க. மேற்கு பார்த்த மாதிரி தார் ரோட் ஃபேஸ்க்கு அமைஞ்சிருக்குது. மூணு பக்கமுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டிருக்குதுங்க. ஒரு சைடு வந்துங்க ஓப்பனில் இருக்குது. ட்ரைனேஜ் வசதி முதற்கொண்டு எல்லாமே இருக்குதுங்க. கரண்ட் கம்பம் பக்கத்துலேயே இருக்குது. Line வீடு கட்டுறக்குங்க, கம்பெனி கட்டுறதுக்கு ஏற்ற இடங்க இது. மொத்தம் வந்து இருபத்தஞ்சி சென்ட்டுங்க. ரெண்டு பேர் வாங்கி கூட ரெண்டாக பிரிச்சுக்கலாங்க. அந்தளவுக்கு தார் ரோட் ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. அந்த கம்பி வேலி வரைக்குமே வந்துடுதுங்க இது. ரெண்டு பேர் வாங்கிட்டா கூட பன்னெண்டு பன்னெண்டு சென்ட்டாங்க. Line வீடு கம்பெனி கட்டலாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம், திருப்பூர் தெற்குங்க, காங்கேய ரோடு. காங்கேய ரோட்டில் சிட்கோங்க. சிட்கோ மெயின் கேட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஐநூறு மீட்டர்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.